எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமகா. வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற இந்த சுந்தரகாண்ட தொடரில் இன்னைக்கு நம்ம நாற்பத்தி ரெண்டாவது எபிசோடில் இருக்கோம். இது வரைக்கும் நாற்பத்தொரு எபிசோடுகளை கேட்காதவா பிளேலிஸ்டில் போய் அந்த சுந்தரகாண்ட கதைகளை கேளுங்க, நல்லதை அனுபவிங்க, நல்ல பலன்கள் கட்டாயம் உண்டு உங்களுக்கு. இப்பொழுது நம்ம கதைக்கு போகலாம். அருகே இருந்த ஒரு மலை சிகரத்தை அடைந்தான் அனுமன். உதிக்கின்ற சூரியனாகவே அதன் மீதும் ஜொலித்தான் அவன். ஒரே கணத்தில் நெடு நெடுவென உலகளந்த திரு விக்கிரமனைப் போல வளர்ந்தான் அந்த ஆஞ்சநேயன். இருகரம் குவித்து ராமனை மீண்டும் மனதார வணங்கியவன் வான் வழியே அதிவேகமாக பறக்க ஆரம்பித்தான் ராமநாமத்தோடு. கடல் கடந்து இலங்கைக்கு வரும்பொழுது இருந்த தடைகள் எதுவும் இப்பொழுது அவனுக்கு இருக்கவில்லை. இருந்தும் கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வழியில் குறுக்கிட்ட மைனாக மலையின் மேல் மிக குறைந்த காலம் இளைப்பாறினான். சீதையை கண்டுவிட்ட செய்தியை மைனாக மலையிடம் வெகு சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டான் அவன். அனுமனது வெற்றியில் மைனாக மலையும் பூரித்தது. பிறகு அங்கிருந்து தாமதியாமல் புறப்பட்டு தன்னை சேர்ந்த வானர வீரர்கள் காத்திருக்கும் தென் சமுத்திரக்கரையை நெருங்கியவன் மகேந்திரகிரியின் உச்சியில் சென்று குதித்தான். தாய்ப்பறவையின் வரவை கண்ட குஞ்சு பறவைகள் போல வானர வீரர்கள் அத்தனை பேரும் அனுமனின் வருகையில் பெருமகிழ்வு அடைந்தனர். இத்தனை நேரமும் அனுமனை எண்ணி கவலை கொண்டிருந்த அங்கதன், ஜாம்பவான், நீலன் ஆகியோரும் இப்பொழுதே நிம்மதி பெரும் மூச்சு விட்டனர். எடுத்துக்கொண்ட காரியத்தை அனுமன் கச்சிதமாக முடித்திருக்கிறான் என்பதை அவனது முகத்திலிருந்தே அனைவரும் புரிந்து கொண்டார்கள். சந்தோஷம் தாங்காமல் வானரர்களில் சிலர் அழுதனர். சிலர் அனுமனை கரம் குவித்து தொழுதனர். சிலர் தலைக்கால் புரியாமல் ஆடி பாடினர். சிலர் அனுமனை ஆசையோடு தழுவினர். சிலர் அவனை தலைமேல் வைத்து கொண்டு கொண்டாடினர். அனைவரும் தன் வாயிலாக விவரமான செய்திகளை அறிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பதை உணர்ந்தான் அந்த ஆஞ்சநேயன். தான் சீதையை கண்டதையும் அவளிடமிருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டதையும் விரிவாக சொன்னவன் தான் அந்த இலங்கையில் ஒற்றை ஆளாக சண்டையிட்டு செய்த சாகசங்களை மட்டும் கூச்சம் மிகுதியால் சொல்லாமல் மறைத்தான். ஆனாலும் அனுமன் உடலில் இருந்த காயங்கள் அவர்களுக்கு விஷயத்தை வெட்ட வெளிச்சமாக்கின.
ஜாம்பவான் அனுமனின் அருகே வந்து வாஞ்சையோடு அவனை தடவி தடவி கொடுத்தார். என்ன வாயுபுத்ரா, நீ அந்த ராட்சசனோட சண்டை போட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியாததுன்னு நினைக்கிறியா? நீ எதுவுமே சொல்லலைனாலும் உன் உடம்புல இருக்கிற இந்த காயம்லாம் எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு சொல்லிடுத்து. நீ பத்திரமா திரும்பி வந்ததில் அந்த ராட்சசால நீ ஜெயிச்சிட்டு வந்திருக்கேன்னு தெரியறது. அதுவும் இல்லாமல் இப்போத்தான் இன்னொரு விஷயமும் புரியறது. அந்த லங்கை இருக்கிற திசையில ஒரே கரும்புகை சூழ்ந்ததை நாங்கள் எல்லாரும் பார்த்தோம். அதுக்கு காரணமும் நீயாத்தான் இருக்க முடியும்னு இப்போ எனக்கு தோன்றது. என்னுடைய அனுமானம் சரியா வாயுபுத்ரா? பவ்யமாக தலையாட்டி அந்த வார்த்தைகளை ஆமோதித்தான் அந்த ஆஞ்சநேயன். ஜாம்பவான் பேசியதையும் அதை அனுமன் அங்கீகரித்ததையும் பார்த்து கொண்டே இருந்த வானர வீரர்கள் அனுமனது வீர தீரத்தை கொண்டாடும் விதமாய் அனுமனை தனது தோள் மீது சுமந்து பெருத்த ஆரவாரம் செய்தார்கள். அவர்களது மகிழ்ச்சி அடங்கவே சற்று நேரமாயிற்று. நிதானத்துக்கு வந்தவர்கள் தமக்குள் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். பிறகு தமது கருத்தை அனுமனிடம் தெரியப்படுத்தினர். இதற்கு மேல நம்ம தாமதம் செய்யக்கூடாது வாயுபுத்ரா. இப்பவே போய் ராமன் கிட்ட இந்த நல்ல செய்தியை சொல்லி அவனுடைய சகிக்க முடியாத துக்கத்திலிருந்தும் அவனுக்கு கொஞ்சமாவது விடுதலை கொடுக்கணும் வாயுபுத்ரா. ஆனா அப்படி சீக்கிரமா போற அளவுக்கு நம்ம வானர சேனையால முடியுமான்னு தெரியலையே. பசியும் பட்டினியுமா கிடந்ததுல எல்லோரும் பலமிழந்து போயிருக்கோம். உடம்புல பலமே இல்லை. கொஞ்சம் சுதாரிச்சுட்டா தான் எங்களால் மேற்கொண்டு காரியம் செய்ய முடியும். அதனால வாயுபுத்ரா, எங்களுக்கு மனசுல ஒன்று படுறது. நீ வேணா முன்னாடி போய் ராமன் கிட்ட இந்த நல்ல செய்தியை சொல்றியா? அவர்களது ஆலோசனை காரியத்திலேயே கண்ணாக இருந்த அனுமனுக்கும் இது சரியெனவே பட்டது. அதுக்கென்ன, அப்படியே செஞ்சிடறேன். சம்மதத்தை தெரிவித்தவனின் மனத்து அதற்குள் கிஷ்கிந்தையை நெருங்கிவிட்டிருந்தது. அந்த மனோவேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மாருதியின் வேகம் கூட பின்தங்கிதான் இருந்தது. காற்றின் வேகம் கூட பின்தங்கிதான் இருந்தது. அதனால் அதை துரத்தி கொண்டு அனுமனும் கிஷ்கிந்தை நோக்கி கிளம்பினான். இதோட இந்த எபிசோடு முடியறது. அடுத்த எபிசோடில் அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் கேளுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் கேட்குறதால கட்டாயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இதை உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறதால அவ அவளுக்கும் பலன் கிடைக்க நீங்கள் உதவி பண்ண மாதிரி ஆகும். மிக்க நன்றி. Malathy Ragavan, Kanchipuram.